வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே குச்சிப்பாளையம் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் லோட்டஸ் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போதை மறுவாழ்வு இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஅடிக்ஷன் சென்டர் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட ஒரு 24 பேர் அட்மிட் ஆகி கவுன்சிலிங் அப்புறம் ட்ரீட்மெண்ட்டு இதெல்லாம் எடுத்துன்னு வராங்க. இதில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இதை நடத்துகிறவர் அந்த லோட்டஸ் ஃபவுண்டேஷன் நடத்துகிறவர் யாருன்னா காமராஜ் என்பவர். இவர் வந்து BJPயை சேர்ந்தவர். இவர் முன்னாள் மாவட்ட செயலாளர். இந்த மையத்தில் சுற்றுப்புறத்தில் உள்ள எல்லா பகுதியிலும் இருக்கிறவங்க, இந்த மாதிரி போதையில் அடிமையானவங்க, இவங்களை எல்லாத்தையும் கூட்டின்னு வந்து அங்கே அட்மிஷன் போட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டுருக்காங்க, ஃபீஸ் வாங்கிக்கணும். திருக்கோவிலூர் அருகே உள்ள ஜா சித்தாமூர் அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்தவர். அவர் வந்து ஒரு 40 வயசுன்னு வச்சுங்களேன், ராஜசேகர் அப்படிங்கிறவர். இவர் வந்து குடிப்பழக்கத்துக்கு ரொம்ப அடிமையாயிட்டு ரொம்ப வாழ்க்கையை வீணாக போகுதுன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருக்கிறவங்க இவரை குச்சிப்பாளையத்தில் இருக்கிற லோட்டஸ் மறுவாழ்வு இல்லத்தில் வந்து அட்மிட் பண்ணுறாங்க. ஒரு ஃபீஸை கொடுத்துட்டு அட்மிட் பண்ணுறாங்க. குச்சிப்பாளையத்தூரில் மறுவாழ்வில் அட்மிட் பண்ண உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே சிகிச்சைக்கு அனுமதி பண்ணணும்னு சிகிச்சை கொடுக்குறாங்க அவங்களுக்கு. அவருக்கு கடந்த அதாவது 5ஆம் தேதி, அந்த ஜூலை 5ஆம் தேதி அட்மிட் பண்ணுறாங்க. ட்ரீட்மெண்ட் போயின்னு இருக்கு. 7ஆம் தேதி நடுராத்திரியில் நள்ளிரவில் ராஜசேகருக்கு வந்து சிகிச்சை அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பணிபுரிகின்ற ஊழியர்கள்லாம் ராஜசேகரை அடிச்சிருக்காங்க. எப்போவுமே இந்த மது போதை அடிமை மறுவாழ்வு மையத்தில் இருக்கிற நடத்துகிறவங்க எல்லாருமே இந்த குடி போதையில் இருக்கிறவங்க அடிப்பாங்க. அடிக்கிறது தான் அவங்களுடைய வேலையே. சொல்கிறேன், அது அதனுடைய ரூல்ஸ்லாம் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்படி அடிச்சிருக்காங்க அவரை. அடித்த உடனே இவர் பாவம், அவரே மன உளைச்சலுக்கு ஆளாகி தான் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அவர் அடித்த உடனே அவர் மயங்கி விழுந்திருக்கார். மயங்கி விழுந்த உடனே ராஜசேகர் என்ன பண்ணுறாங்க, அந்த லோட்டஸ் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுற ஊழியர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவரை கூப்பிட்டுன்னு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுறாங்க. எந்த ஹாஸ்பிட்டலில்? திருக்கோயிலூர் அரசு மருத்துவமனையில் அட்மிட் பண்ணுறாங்க. மருத்துவர்கள் அவரை பரிசோதித்து வர வழியிலே அவர் இறந்துட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க டாக்டர்ஸ்.
உடனே என்ன பண்ணுறாங்க, மறுவாழ்வு மையத்தில் அந்த லோட்டஸ் ஃபவுண்டேஷனில் இருக்கிறவங்க ராஜசேகருடைய வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. என்னன்னு, இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் அவர் இறந்துட்டாருங்க வாங்க அப்படின்னு சர்வசாதாரணமாக இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்போது ராஜசேகரோட ஒய்ஃபுக்கு வந்து பார்க்குறாங்க, கணவர் மேலே காயங்கள் இருக்குது, அடிப்பட்ட காயங்கள் இருக்குது. அடிபட்டிருக்கு, அடிச்சிருக்காங்க போல இருக்கு அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கின்னு இவங்க நேரம் என்ன பண்ணுறாங்க, போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நைட்டோட நைட்டாக இந்த மாதிரி என்னுடைய கணவர் ராஜசேகர் வந்து அவர் வந்து ரொம்ப குடித்து மதுக்கு அடிமையாகிட்டார்ன்றதுனால இங்கே அட்மிட் பண்ணியிருந்தோம் லோட்டஸ் ஃபவுண்டேஷனில். அப்புறம் பார்த்தா இன்றைக்கி வந்து அவர் வந்து இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய இறப்பில் எனக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. புகாரை பெற்றுக்கொண்ட போலீஸார் ராஜசேகரன் உடலை கைப்பற்றி, எப்போவுமே அதை போலீஸ் உரியதான் பாவம், எடுத்துன்னு போயிட்டு ஹாஸ்பிட்டலில், எந்த ஹாஸ்பிட்டலில் பண்ணுறாங்கன்னா கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்வு செய்வதற்காக அனுப்புகிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்காக அனுப்புகிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் போலீஸுக்கு வருது. அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க மருத்துவர்கள் அப்படின்னா, ராஜசேகரின் உடலில் ஆங்காங்கே பலத்த காயங்கள் ஏற்பட்டிருக்கிறது, இதன் அடிப்படையில் அவர் உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஒப்பீனியன் கொடுத்துட்டாங்க. உடனே போலீஸ் என்ன பண்ணுறாங்க, வழக்கை கொலை வழக்காக மாற்றி அப்படியே அந்த லோட்டஸ் நிறுவனத்துக்கு போகிறாங்க, லோட்டஸ் ஃபவுண்டேஷனுக்கு போகிறாங்க. போயிட்டு விசாரணை பண்ணுறாங்க, என்ன ஆச்சு ஏதாச்சு, ராஜசேகர் எப்போ அட்மிட் பண்ணாங்க, ராஜசேகருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் விசாரிக்கிறாங்க. எல்லாரையும் விசாரித்த உடனே சொல்லிட்டாங்க உண்மையை, ராஜசேகரை நாங்கள் அடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவர்கள் அடித்ததின் பேரில் தான் ராஜசேகர் உயிரிழந்திருக்கிறார் அப்படிங்கிறது போலீஸுக்கு கன்ஃபார்ம் ஆகிப்போச்சு. கன்ஃபார்ம் ஆன உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த காமராஜ் இருக்கார் இல்லையா, அந்த லோட்டஸ் ஃபவுண்டேஷனுடைய உரிமையாளர், BJPயை சேர்ந்த காமராஜ், குச்சிப்பாளையத்தில் தான், அவரும் குச்சிப்பாளையத்தில் தான் இருக்கார், வீடும் அவர் குச்சிப்பாளையத்தில் தான் இருக்குது. அவரை உட்பட மொத்தம் 6 பேரை கைது பண்ணுறாங்க போலீஸ். போலீஸ் கைது பண்ணிட்டு இம்மிடியட்டாக அந்த விஷயத்தை வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு சொல்கிறாங்க. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து ஆஃபீஸர்ஸ் வந்து in presence of police, police முன்னிலையில் அந்த லோட்டஸ் ஃபவுண்டேஷனை சீல் வைக்கிறாங்க.
சீல் வச்சுட்டு போகிறாங்க. ஸோ நடவடிக்கை போயின்ட்டுருக்கு. இந்த மாதிரியான போதை மறுவாழ்வு இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு நாடு முழுக்க இருக்குங்க. ஒன்றும் தெரியாதவங்களாம் இந்த மாதிரி ஒரு மறுவாழ்வு இல்லத்தை வச்சுக்கின்னு 50,000, 1 லட்சம், 2 லட்சம் அப்படின்னு சந்துக்கு சந்தாக வச்சுட்டு இருக்கிறான். இதை வந்து கார்பரேஷன் லிமிட்டில் இருந்தால் கார்பரேஷன் லைசன்ஸ் கொடுக்கணும், செக் பண்ணணும். கலெக்டர் செக் பண்ணணும், போலீஸ் செக் பண்ணணும். ஊரக வளர்ச்சியாக இருந்தால் கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கணும், போலீஸும் செக் பண்ணணும், அப்போ அப்போ விசிட் பண்ணணும், ஹெல்த் டிபார்ட்மெண்ட் வந்து விசிட் பண்ணணும். இதெல்லாம் விசிட் பண்ணுறது கிடையாது, முறையாக பண்ணுறதில்ல. இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது வந்து பார்த்துட்டு சீல் வச்சிடுறது. இந்த மாதிரியான மறுவாழ்வு இல்லங்களில் ரொம்ப பேர் இந்த மாதிரி இறந்து போகிறாங்க. அப்போ நான் கூட சில காலனிகள்லாம் நான் போட்டிருக்கேன், இந்த மாதிரி மறுவாழ்வு இல்லத்தில் வரவங்களை அடிக்கிறாங்க போகிறாங்க அப்படின்னு. இதை வந்து அரசாங்கம் வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும், ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். அந்த மறுவாழ்வு இல்லத்தை நடத்துகிறவங்க யார், அவங்களுடைய கேரக்டர் என்னன்னு பார்க்கணும். ரவுடியாக இருப்பான், பொறுக்கியாக இருப்பான், வேலை வெட்டி இல்லாத நாயாக இருக்கும், அதுக்கு பணம் இருக்கும், இந்த மாதிரி வச்சுன்னு பண்ணிட்டு இருப்பான். யாராவது ஒரு டாக்டர் டைப் வச்சுக்கின்னு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பானுங்க. அன்லைசன்ஸ்டாக இருப்பான், லைசன்ஸே இல்லாமல் இருக்கும் ரொம்ப இடத்துல. இதெல்லாம் வந்து சர்ப்ரைஸ் விசிட் பண்ணணும். ஏற்கனவே நான் போன 6 மாதத்துக்கு முன்னால் கூட ஒரு காணொலி போட்டேன் இதே மாதிரி. டிபார்ட்மெண்ட் வந்து உடனடியாக அவங்க வந்து சர்ப்ரைஸ் விசிட் பண்ணணும். அப்பப்போ revenue department, police department, corporation, health department இவங்களாம் வந்து செக் பண்ணணும். அங்கே இருக்கிற நோயாளிகள் நல்லா இருக்கிறாங்களா, ட்ரீட்மெண்ட் ஒழுங்காக நடக்குதா, நோயாளிகளை பார்த்து கேட்கணும் அரசு அதிகாரிகள். எந்த டாக்டரை நீங்கள் வச்சுருக்கிறீங்க, அவர் யார், எங்கே கிளினிக் வச்சுருக்காரு, எந்த டைம் இங்கே வராரு, எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு அப்படிங்கிற ஹெல்த் டிபார்ட்மெண்ட் விசாரிக்கணும், கார்பரேஷன் விசாரிக்கணும். இதெல்லாம் விசாரிக்கிறது கிடையாது. காசை வாங்கி ஜோபியில் போட்டுக்கின்னு போயிடுறது. இந்த மறுவாழ்வு இல்லத்தை நடத்துகிறவங்களாம் பாருங்கள், எல்லாம் அயோக்கிய பசங்களாக தான் இருப்பானுங்க, நல்லவங்களாக இருக்க மாட்டாங்க. தயவு செய்து இந்த மாதிரி ப்ரைவேட்லலாம் போகாதீங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுமே அட்மிட் பண்ணுங்கள், நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போங்க. ஏன் இந்த மாதிரியான நாதாரிக்கிட்டெல்லாம் போயிட்டு உங்களுடைய கணவரையும் உங்களுடைய பிள்ளைங்களையும் உங்களுடைய தாய் தகப்பனையும் ஏற்பட்டு உயிரை இழக்கிறீங்க? பணத்தையும் கொடுத்து உயிரும் போயிடுச்சு இல்லையா? விழிப்புணர்வோடு இருங்க பொதுமக்கள். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, அங்கே கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் நடக்கும். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் நல்லா நடக்கும், அதில் எந்த மாறுதலும் இல்லை. அதனால் இது போன்ற அவல நிலை போக வேண்டும் என்றால் அரசாங்கம் கொஞ்சம் துரிதமாக இவர்களெல்லாம் ரெய்ட் பண்ணி நடவடிக்கை எடுக்க வேண்டும். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியை உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.